சார், மூன்று நாள் விசாரணை முடிஞ்சிருச்சா இல்ல நாளைக்கும் கண்டினியூ ஆகுதா?
இல்லை, இன்னைக்கூட தேவைப்பட்ட அனைத்து நாங்கள் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட கேட்ட அனைத்து தகவல்களும் நாங்கள் கொடுத்துட்டோம். நிறைய கிளாரிஃபிகேஷன் கேட்டு நாங்கள் கொடுத்துட்டோம். நிறைய அவங்களுக்கு அந்த நிகழ்ச்சி த சம்மந்தப்பட்ட நிறைய கிளாரிஃபிகேஷன் இருக்குது, பெர்மிஷன்ஸ் எல்லாம் என்னென்ன என்னென்ன அவங்களுக்கு தேவைப்பட்டதோ அது எல்லாத்தையும் எங்களுடைய தரப்புலேருந்து எல்லாத்தையும் கொடுத்தோம். இன்னைக்கூட முடிஞ்சது முடிஞ்சது. இப்போ நாங்கள் அனைவரும் அடுத்து தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் நாங்கள் எங்களுடைய இங்கே சம்மந்தப்பட்ட அனைத்து ஏன்னா புரிய வைக்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சி சம்மந்தமாக.
ம்.
ஸோ அடுத்து தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கும் நாங்களும் தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்கோம். இது இன்னைக்கூட இந்த மூன்றாவது நாளாக அனைத்து விசாரணைகளும் இப்போ
அடுத்த தேதி எதுவும் சொல்லியிருக்கிறாங்களா இல்லைன்னா?
அந்த மாதிரி இல்லை. அடுத்து தேவைப்பட்டால் எப்பப்போ தேவைப்பட்டால் இல்லை நாங்கள் எங்கள் த தரப்புல ஒரு சில விளக்கங்களை கொடுத்துருக்கோம், ஒரு சில தகவல்களை கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் அவங்க எக்ஸாமின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க தேவைப்பட்டால் கேட்பாங்க கிளாரிஃபிகேஷன். கண்டிப்பாக இதில் வந்து எல்லா விதத்திலும் நாங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். ஏன்னா இதில் இதில் இந்த இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் தரவாக இருக்கிறோம். ஸோ அதில் என்ன என்ன எந்த விளக்கங்கள் கேட்டாலும் நாங்கள் கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக அது அடுத்து கூப்பிட்டால் நான் கண்டிப்பாக கொடுப்போம்.
விசாரணையின் போது தமிழ்நாடு அரசு தரப்புல வந்து வாக்கி டாக்கி மூலமா தகவல்கள் தெரிவிக்கப்பட்டும் தொடர்ந்த ஒரு அந்த ஒரு வாகனம் செல்வதற்கும் தலைவர்கள் அந்த கூட்டத்துல பங்கேற்கிறதுக்கும் விருப்பம் தெரிவிச்சுதான் அவங்க போனாங்கன்ற ஒரு கருத்து தமிழ்நாடு அரசாங்கம் முன் வச்சிருக்கு.
இல்ல இல்ல உள்ள நடந்த விசாரணைகள் சம்பந்தமாக இல்ல நாங்கள் கொடுத்த தகவல் சம்பந்தமா இப்போ பொது வழியில சொல்றது பொருத்தமாக இருக்காது. கண்டிப்பா அவங்க அவங்க தரப்பு விசாரணைகள்லாம் முடிச்ச பிறகு அவங்களே ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பாத்துக்கலாம். ஆனால் எங்கள் தரப்புல என்னென்ன நியாயங்கள் இருக்குதோ, எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல தமிழக அரசு தவறு செய்திருக்கு, காவல்துறை எந்த இடத்துல தவறு செய்திருக்கு, காவல்துறை சம்பந்தப்பட்ட என்னென்ன லேப்ஸ் இருக்கு, போஸ்ட்மார்டம்ல என்னென்ன லேப்ஸ் இருக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன இடத்துல அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், இது நடக்காமல் எங்க காவல்துறை எந்தெந்த இடத்துல தடுத்திருக்கலாம் போன்ற விஷயங்களை நாங்கள் நிறைய தெரிவிச்சிருக்கோம். நிறைய தகவல்களையும் கொடுத்துருக்கோம், நிறைய வீடியோ ஆதாரங்களையும் கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் அவங்களும் எக்ஸாமின் பண்ணிட்டு வரணும். ஸோ அதில் எங்க தரப்புல என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துருக்கோம்.
தவெக தலைவருக்கு சம்மன் அனுப்பப்பட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் நேத்துல இருந்து வெளியாகிட்டு இருக்கு இல்லையா?
நிறைய நிறைய தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருது. ஸோ ஊட இது இப்போ அந்த ரூமர்ஸ் அடிப்படையில் வர யூகங்கள் அடிப்படையில் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
ரொம்ப மேல கீழே தூக்குங்க.
எதுனாலும் நாங்கள் சட்டப்பூர்வமாக எல்லாத்தையும் எதிர்கொள்வோம்.
ஆ, கீழே போய்